Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வருது. அன்றைய தினம் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் வழிபட்டால் ஆண்டு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சதுர்த்தி தினத்திலையும் நீங்கள் வழிபாடு பண்ணதுக்கான பலன்கள் கிடைக்கும். அது என்ன அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாம். அடுத்து இன்றைய தினம் வெறும் ₹1 நாணயத்தை இந்த விநாயக பெருமானிடம் வச்சு நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் 11 நாட்களுக்குள்ள நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. அந்த வழிபாடுகளை எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற பெயரால அழைக்கிறோம். விரதத்தையும் நம்மளால கடைபிடிக்க முடியலானாலும் பரவாயில்லை, இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து அந்த விநாயகர் பெருமானை நினைச்சு வழிபட்டா ஆண்டு முழுக்க வழிபட்டதுக்கான பலன்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற தினத்துல நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புத நாளாகவும் அன்றைய தினம் திகழுது. இப்போ மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் விநாயகருடைய வழிபாடுகளை எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த முழுமுதற் கடவுளாகிய விநாயக பெருமான வழிபடக்கூடிய திதியாக விளங்குறது சதுர்த்தி திதி. அது வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு மாதத்துக்கு 2 முறை சதுர்த்தி திதி வரும். அதுல தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி தினம் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுறோம். சங்கடஹர அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சங்கடங்களை ஹர அப்படின்றது வேரோட தகர்த்து எறியக்கூடிய ஆற்றல் அப்படின்ற அர்த்தம். நம்ம அன்றைய தினம் விரதம் இருந்து இந்த விநாயக பெருமானை வழிபடும் பொழுது நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் வேரோட அழுக்கப்படும் அப்படின்ற ஐதீகத்தை தான் குறிக்குது. இப்ப விநாயக பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்திக்கு முன்னடியாக வரக்கூடிய தேய்பிறையில வரக்கூடியதுதான் இந்த சங்கடஹர சதுர்த்தியை நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற பெயரால அழைக்கிறோம். புதிதா இப்பதான் இது வரைக்கும் நாம் சங்கடஹர சதுர்த்தியே விரதம் இருந்து வழிபட்டதே கிடையாது. இப்ப புதுசா இப்பதான் பண்ண போறேன் அப்படின்னாலும் சரி, அவங்க தொடங்கக்கூடிய நாளாக இந்த குறிப்பிட்ட மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதத்தை நம்ம தொடங்குறது ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். அதோட மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில விநாயகரை நம்ம வீட்டுல வழிபட்டா எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது விலகிடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அது என்ன முறை அப்படின்றதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நம்ம எந்த தினம் கடைபிடிக்கிறது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்றத டைமோட பார்த்துக்கலாம். இந்த டைமை நான் பின்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த டைமை நீங்க மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த மகா சங்கடஹர சதுர்த்தி இந்த ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அன்றைய தினம் மாலை 4:14 மணிக்கு பிறகுதான் இந்த சதுர்த்தி திதி துவங்குது. அதே மாதிரி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 3:48 வரைக்கும் தான் சதுர்த்தி திதி இருக்கு. அப்போ பொதுவாகவே நான் வந்து ஒரு திதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அன்றைய தினம் வந்து சூரிய உதயத்தின் பொழுது எந்த திதி தொடங்குதோ அன்றைய தினத்துக்கான திதியாக அந்த திதியை தான் எடுத்துக்கணும்ட்டு பல பதிவுகளை கொடுத்துருக்கேன். ஆனால் பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படின்றது வழிபாடு அப்படின்னு பார்த்தா அது சாயங்கால நேரம் சந்த் பண்ணணும் அப்படின்னு இருக்கு சங்கடஹர சதுர்த்தி. அதனால சாயங்காலம் பண்ணும் பொழுது இப்போ 6 மணிக்கு மேலதான் சங்கடஹர சதுர்த்தி திதி தொடங்கும் பொழுது நம்ம அன்றைய தினம் வழிபடுறது தான் சிறந்த பலன்களை கொடுக்கும். அதனால அந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை விநாயகருடைய வழிபாடுகளை நம்ம வந்து 22ஆம் தேதி கடைபிடிக்கிறது தான் சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. விநாயகர் வழிபாட்டுக்கு பிறகு நம்ம கண்டிப்பா வந்து சந்திர தரிசனம் செஞ்சது பிறகுதான் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தையே நம்ம நிறைவு பண்ணணும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. எப்படி பூஜையை பண்ணணும் அப்படின்னு பார்த்தா நம்ம விரதம் ஆள் முழுக்க விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரத்துல இருக்கு. இப்போ முடியாதவர்கள் பழம், பால் அந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது விநாயக பெருமானை நல்லா அலங்கரித்து அடுத்தது அருகம்புல் அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து வாங்கி சாத்தலாம். கோயிலில் போய் வழிபாடுகள் பண்ணக்கூடிய முறைகளையும் நம்ம வந்து பண்ணலாம். அந்த கோயிலுக்கு போய் வழிபாடுகள் பண்ணுறது எல்லாமே மாலையில வந்து நம்ம செய்யறது உத்தமம். அதே மாதிரி மாலையில வீட்டிலேயும் வந்து விளக்கேற்றி விநாயக பெருமானுடைய புகைப்படத்திற்கு நம்ம மாலைகள் சூட்டி அருகம்புல் சாத்தி அதே மாதிரி சுண்டல், கொழுக்கட்டை அந்த மாதிரியான நிவேதினங்கள் வச்சு நம்ம வழிபடுறது நமக்கு பலன்கள் அதிகரிக்கும் அப்படின்றது இருக்கு. இந்த பூஜையில முடிந்த வரைக்கும் அருகம்புல் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த பூஜை பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய நம்ம கூட இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது அந்த கோவிலுக்கு நம்ம போய் வழிபாடு பண்றோம்னா அங்க இருக்கவங்களுக்கு பிரசாதத்தை வழங்கும் பொழுதும் பலன்கள் ரெட்டிப்பாகும். இந்த மகா தினம் வந்து நம்ம இந்த விநாயகர் பெருமானுக்குரிய விநாயகர் அகவல், விநாயகர் அஷ்டகம், விநாயகர் அஷ்டோத்திரம் இந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லி வழிபடுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த வீடியோவுடைய முக்கியமான டாபிக் வரப்போகிறோம். 11 நாட்களில் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னா அந்த 1 ரூபாய்க்கு நாணயத்தை வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். 1 ரூபாய் நாணயத்தை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய பாதத்தில் வச்சு மனதார உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன இருக்கோ அது எல்லாம் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். வேண்டுதல் நிறைவேறியும். அந்த நாணயத்தை விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய உண்டியலை எடுத்துட்டு போய் சேர்த்துறணும் அப்படின்றது இருக்கு. இந்த நாணயத்தை அந்த விநாயகர் பெருமான் சந்நிதியில இருக்கக்கூடிய உண்டியலை எடுத்துட்டு போய் நம்ம சேர்க்கிறோம். சேர்க்கும் பொழுது என்ன மாதிரியான வேண்டுதலை வைக்கணும்னா, அடுத்த ஆண்டு மகா சங்கடகர சதுர்த்தி நாளுக்குள்ள வேண்டுதல்கள் முழுசா நிறைவேறுச்சுன்னா, பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துருச்சுன்னா, நான் இதே போல அடுத்த ஆண்டு மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதங்கள் இருந்து வழிபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி வந்து நீங்க வழிபட்டா உங்களுடைய வேண்டுதல்கள் 11 நாட்கள்ல நிறைவேறும் அப்படின்றதும் இருக்கு. மகா சங்கடகர சதுர்த்தி துவங்கி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் நீங்க வந்து விநாயக பெருமானுக்கு செதறு தேங்காய் உடைக்கக்கூடிய வழிபாடுகளும் நீங்க வந்து செய்யலாம். இந்த செதறு தேங்காய் உடைக்கக்கூடிய வழிபாடு எங்க தொடங்குச்சு அப்படின்ற வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இது வந்து கடலூர் மாவட்டத்துக்கும் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பண்ருட்டி அப்படின்ற ஒரு பகுதியில திருவதிகை அப்படின்ற ஒரு சிவ கோவில் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு பேரு திருவீராட்டினேஸ்வரர் அப்படின்ற கோயில் இருக்கு. அங்கதான் இந்த சிதறு தேங்காய் உடைக்கக்கூடிய வழிபாடுகளை தொடங்குச்சு. அந்த வீடியோவும் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த சிதறு தேங்காய் உடைக்கும் பொழுது நமக்கு பலன்கள் வந்து அதிகரிக்கும். இப்போ இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வழிபடும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் ஒட்டுமொத்தமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தாலே நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்ததும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால விநாயகர் பெருமானுக்கு முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் மாலை அணிவித்து நம்ம வழிபாடுகள் பண்ணாலும் சிறந்த பலன்கள் கொடுக்கும். நவகிரக தோஷங்கள், நவகிரகத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும். சனி தோஷம், ராகு கேது தோஷம், சனியால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எது இருந்தாலும், சர்ப்ப தோஷத்தால திருமண தடை வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதுவும் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபடும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீர்ந்துடும் அப்படின்றது இருக்கு. அடுத்தது விநாயகருக்கு அணிவிக்கப்பட்ட அந்த அருகம்புல் இருக்கு இல்லையா, அந்த அருகம்புல் மாலையை வாங்கிட்டு வந்தோம். அருகம்புல்ல இருந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அதையும் எடுத்துட்டு வந்து நம்ம நிலைவாசல்ல கட்டும் பொழுது தீய சக்திகள் எதனா இருந்துச்சுனாலும் நம்ம வீட்டுல அது எல்லாம் விலகிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகருக்குரிய மந்திரங்கள் நம்ம என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் அகவல், அஷ்டோத்திரம் அந்த மாதிரியான நம்ம பாடல்களை பாட சொல்லியிருக்கோம். இது எல்லாம் என்னால் படிக்க முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஓம் சுமுகாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக அந்த மாதிரியான சுலபமான விநாயகர் மந்திரங்களை நம்ம சொல்லி வழிபடும் பொழுதும் பலன்கள் அதிகரிக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.